ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு பத்தொம்போது ரோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. ரோடு பேஸ்லேயே அமைந்துள்ள வீடு தாங்க இது. த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது. வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசியஸாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இனோவா கார் நிறுத்துகிற அளவுக்கும் டூ வீலர் பார்க்கிங்கும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குங்க. நீங்கள் சப்போஸ் இந்த வீட்டை வாங்குற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு டைல் ஒர்க் எல்லாமே பண்ணி தருவாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமும் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமும் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனையில் தாங்க இந்த வீடு கட்டப்பட்டுள்ளது. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபினிஷிங் தம்ப்நெயிலாக கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. Thank you friends.